பார்த்து வாங்கணும். இதுல என்ன ஒரு இதுன்னா கொஞ்சம் விலைகள் மாறுபடுங்க. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கும் கிளிமூக்கு கோழி குஞ்சு கொடுப்பாங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாயும் ஒருத்தர் சொல்லுவாங்க. ஒரு குஞ்சு பத்தாயிரம் ரூபாயும் சொல்ற இடம் இருக்குதுங்க, ஆயிரம் ரூபா சொல்ற இடமும் இருக்குது. இதுல இருக்கிற வித்தியாசம் இதுதான். அந்த முந்நூறாவது பரிசு வாங்குற சேவலும் கண்காட்சி சேவை, கண்காட்சி தர சேவல் தான்.
சரி சரிங்க.
அதுல வர்ற குஞ்சு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுப்பாங்க.
சரி.
அதே முதல் தரத்துல வர்றதை வந்து அவங்க பத்தாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம போய் பார்த்து வாங்கியில நம்ம அந்த குஞ்சு வந்து நல்லா எல்லா அமைப்பும் இருக்கான்னு பார்த்து நம்ம வாங்கிக்குவோம். நல்லா தமிழ்நாட்டு இன வழியா நல்ல பெருவெட்டு, வால், முக சுத்தம், பூ சுத்தம் இதெல்லாம் வருதான்னு பார்த்து வாங்கணும். குஞ்சு வாங்கையில வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வர்றவங்களுக்கு அது பார்க்க தெரியாது. கொஞ்சம் அனுபவப்பட்டவங்க அது குஞ்சுலையே பார்த்து கண்டுபிடிச்சி வாங்கிக்குவாங்க. நம்ம பார்த்து வாங்குறது நம்ம தெரிஞ்சா வாங்கலாம், இல்லாட்டி ஏதாச்சும் தெரிஞ்சவங்க கிட்ட ஒரு அனுபவப்பட்டவங்களை பார்த்து விசாரிச்சு வாங்கிக்கிறாங்க.
நம்ம கிட்ட இப்போ விற்பனையெல்லாம் எப்படிங்க?
நாலு கோழிக்கு தான் இருக்குங்க.